குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சார், கரூர்ல நடந்த ஒரு துயரச்சம்பவம் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் அதுல உயிரிழந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து கோர்ட்ல இரண்டு தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டது. இறுதியாக வந்து தவெகவுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் சிடிஆர் அவர்களுடைய பெயில் பெட்டிஷனும் டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த ஓவரால் சுச்சுவேஷனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நடந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் உடனடியாக எங்களுடைய மாநில தலைவர்கள் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் உட்பட அனைவரும் சென்றனர். அதே போல் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், முருகன் அவர்கள், அமைச்சர்கள் அங்கே சென்று பிரதமரிடம் இதை விளக்குவதற்காக சென்றார்கள். அடுத்த நாள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழு இங்கே வந்தது. ஆக ஒரு பொதுமக்கள் கலந்து கொண்ட ஒரு இடத்துல இது போன்ற ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்தில் நடந்த சம்பவம் இனி நிகழக்கூடாது, ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதை அறிக்கையாக எங்களுடைய அகில இந்திய தலைவரிடம் கொடுத்திருக்கிறார்கள். இப்போது ஒரு பொது பொது இடத்துல நடந்த விஷயத்திற்கு ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சி, உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சியாக நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கிறோம். ஆனால் இதில் முழுமையாக நான் யாரையாவது குற்றம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக காவல்துறையை தான் சொல்வேன். ஏனென்றால் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு காவல்துறையினுடைய அனுமதியை எதற்காக பெறுகிறோம்? காவல்துறை அனுமதியை பெறும் பொழுதே நாங்கள் இந்த இடத்துல பொதுக்கூட்டம் நடத்தப் போகிறோம், பாதுகாப்புக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், பாதுகாப்பு வேண்டிதான் விண்ணப்பமே செய்கிறோம். அப்போது காவல்துறை அதற்கு அனுமதி கொடுத்தால் அவர்களுடைய அந்த பொதுக்கூட்டத்தினுடைய அங்கு வரக்கூடிய பொதுமக்களுடைய, இதை வெறும் தாவேகாவினுடைய தொண்டர்கள் அல்லது விஜயனுடைய ரசிகர்கள் என்று நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது முழுக்க முழுக்க பொதுக்கூட்டம் என்கிற அடிப்படையில், அதுவும் இது வந்து ஒரு தெருமுனை கூட்டம். பொதுக்கூட்டம் என்பது மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் நடக்கக்கூடியது. ஒரு தே ஒரு முச்சந்தியில் அவர்கள் கொடுத்திருக்கும் பொழுது அங்கு எத்தனை பேர் வந்தால் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் காவல்துறைக்கு தெரிந்திருக்க வேண்டும். காலையிலிருந்தே அங்கே கூட்டம் கூடியிருக்கிறது. நாமக்கல்லிருந்து நாற்பது கிலோமீட்டர் விஜய் அவர்களுடனேயே பல பேர் வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுக்க தவறியது ஏன்? இதையெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் உணராதது ஏன்? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் இதில் இருக்குது. இது அனைத்துக்கும் காவல்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் ஒரு அனுமதி எதற்காக அனுமதி வாங்க வேண்டும்? காவல்துறை அனுமதி வாங்குவதே பாதுகாப்பிற்காக தான். அப்போ பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றால் அதற்கான பிரைமா ஃபேசி முகாந்திரம் காவல்துறை சரியாக செயல்படாததுதான் அப்படின்றதில் எனக்கு மாற்று கருத்தே இருக்க முடியாது. நீங்கள் அதை தாண்டி ஒரு கட்சி அதை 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 எப்படி கையாண்டிருக்க வேண்டும் என்பதெல்லாம் நான் அங்கு இல்லை, என்னால் அதை சொல்ல முடியாது. ஆனாலும் கூட இதற்கு அனுமதி கொடுத்தது காவல்துறை, அதனுடைய பாதுகாப்பிற்கான பொறுப்பும் காவல்துறைக்குத்தான் என்பதில். ஏனென்றால் அந்த காவல்துறையினுடைய பாதுகாப்பு பொதுமக்களுக்காகத்தான், விஜய்க்கல்ல, பொதுமக்களுக்குத்தான். நீங்கள் என்ன செய்தீர்கள்? நாற்பத்தோரு உயிர் போயிருக்கிறது, பதில் சொல்ல வேண்டும்.
சார், முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு நாமக்கல்ல ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது என்ன சொல்றாருன்னா வந்துட்டு பாஜக தலைமையிலான அந்த குழு வந்து கரூருக்கு சென்றது. ஆனா அந்த முன் முன்னெடுப்பை வந்து ஏன் வந்து மணிப்பூருக்கு போகல, குஜராத்ல ஒரு பில்டிங் கொலாப்ஸ் ஆனது அதுக்கு ஏன் போகல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒரு கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்ணுது. ஆனா அவங்களுக்கு புரிய வேண்டியது என்ன, தமிழ்நாடு என்னைக்குமே அவங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தெரியாமல் முதிர்ச்சியற்று பேசியிருக்கிறார் ஒரு முதலமைச்சர். ஒரு முதலமைச்சர் இது கூட தெரியாமல் பேசியிருப்பது உண்மையிலே வருந்தத்தக்கது. நம்ம நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ஒரு வாரத்திற்கு மேலாக மணிப்பூரிலே அமர்ந்திருந்திருக்கிறார் என்பதை, அதுவும் அங்கு அங்கு கலவரம் நடைபெறும் போது அங்கே சென்றிருக்கிறார் என்பதை கூட முதலமைச்சருக்கு தெரியவில்லை எனும்போது உண்மையிலேயே இனி அவரை உரிய நபர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது சரியாக இருக்கும். தெரியாமல் பேசுவது என்பது தவறு. அதே போல் நாம் கேட்பது ஒன்றுதான். நீங்கள் நட்ட நடு ராத்திரியில் ஒரு மணிக்கு அறக்க பறக்க நீங்கள் விசேஷ விமானத்தில், தனி விமானத்தில் கரூருக்கு சென்றது, நான் வந்து அதை அதை நான் விமர்சனம் செய்ய நான் ஆள் இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு முதலமைச்சராக சென்று, ஆனால் நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போகாது ஏன்? அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்தார்களே, ஏன் போகவில்லை? இதை நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்று பிஜேபி அரசியல் செய்கிறோம் சொல்கிறீர்களே, நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போகாமல் இப்பொழுது கரூருக்கு சென்றது ஏன்? ஒன்பது பேர் நான்கு நாட்களுக்கு முன்னால் எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் உயிர் விட்டிருக்கிறார்கள், பலியாகி இருக்கிறார்கள். இங்கிருந்து எண்ணூர் அதிகபட்சம் முதலமைச்சர் கான்வாயில் செல்வதென்றால் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சென்று விடலாம். அல்லது அவர்கள் அந்த உடல்கள் இருந்த ஒன்பது உடல்கள் இருந்த மருத்துவமனைக்கு பத்து நிமிடத்தில் அவங்க வீட்டிலிருந்து போயிருக்கலாம். ஏன் போகவில்லை? அவர்கள் ஓட்டு போட தமிழகத்தில் ஓட்டு போட மாட்டார்கள் என்ற காரணத்தினால் தான் போகவில்லை என்று நாங்கள் கேட்க முடியும் அல்லவா? எங்களை நீங்கள் சொல்கிறீர்களே, முதலில் உங்கள் முதுகை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டாமா? அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் நம்முடைய கட்டமைப்பை பெருக்குவதற்காக பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் இறந்திருக்கிறார்களே என்கின்ற கொஞ்சமாவது ஒரு மனிதாபிமானம் இருந்திருந்தால் நீங்கள் அங்கே சென்றிருப்பீர்கள் அல்லவா? ஆனால் தனி விமானத்தில் ஒரு மணிக்கு நீங்கள் செல்கிறீர்கள், உங்கள் மகன் துபாயிலிருந்து இங்கே வந்துட்டு உடனடியாக துபாய்க்கு திரும்பி போவதெல்லாம் யார் அரசியல் செய்கிறார்கள் என்பதை நாடு பார்த்து கொண்டிருக்கிறது, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.